Ukraine மீதான தாக்குதல்களில் ஷஹேட் எனப்படும் ஐம்பதாயிரம் டாலர்கள் மதிப்பிலான ஈரான் நாட்டை சேர்ந்த ட்ரோனை ரஷ்யா பயன்படுத்தியிருப்பது தெரிய வந்துள்ளது. நேட்டோ அமைப்பு நாடுகளில் யுக்ரைன் இணையக்கூடாது என்பதற்காக அதன் அயல் நாடான ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் திகதி முதல் அந்நாட்டின் மீது போர் தொடுத்து வருகிறது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இவ்விரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கும் போர் மூன்று ஆண்டுகளை கடந்தும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள ட்ரம்ப் இவ்விரு நாடுகளிடையே நடைபெற்று வரும் போரை நிறுத்துவதில் கவனம் செலுத்தி வருகிறார். இதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் அதில் இழுபறி நீடித்து வருகிறது. இந்த நிலையில் யுக்ரைன் மீதான தாக்குதல்களில் ஷஹேட் எனப்படும் ஐம்பதாயிரம் டாலர்கள் மதிப்பிலான ஈரான் நாட்டை சேர்ந்த ட்ரோனை ரஷ்யா பயன்படுத்துவது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இந்த வகை ட்ரோன்கள் இரவு நேரத்தில் நடத்தப்படும் தாக்குதலின் போது உபயோகிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. தொடக்கத்தில் ஈரானிலிருந்து பெறப்பட்ட இந்த ட்ரோன்கள் தற்போது ரஷ்யாவிலேயே பெருமளவில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இந்த ட்ரோன்கள் யுக்ரைனின் முக்கியமான உள்கட்டமைப்புகளை, குறிப்பாக மின் உற்பத்தி நிலையங்களை குறிவைத்து தாக்க பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த வகை ட்ரோன்களின் பயன்பாடு நவீன போரின் தன்மையையே மாற்றியமைத்து வருவதாக வல்லுநர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இது போன்ற ட்ரோன்களால் போரின் போது அதிக அழிவை ஏற்படுத்தும் சாத்தியக்கூறுகள் அதிகரித்து வருவதாகவும் இது எதிர்கால போர்களின் வடிவத்தை முற்றிலுமாக மாற்றும் என்றும் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.